வணக்கம் எல்லோருக்கும். ஒரு அழகான பதிவுக்காக. அழகான உலகம், நாம் அதில் பிறந்திருக்கிறோம். பிறப்புங்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அதில் வாழ்வு என்பது அது அசாத்தியம். எப்படி வாழணுங்கிறது, எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறதுங்கிறதுலாம் மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் ஒரு பொக்கிஷமாகவும் மறைஞ்சு கிடக்குது. அதில் நான் கண்டுபிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எப்போதுமே வெளிப்படையாக இருங்க. எவ்வளோ தூரம் நம்ம மறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்வு நசுக்கப்படுது, அமுக்கப்படுது. ரொம்ப அழுத்தம் கொடுக்கின்ற ஒரு வாழ்வாக தான் இருக்கும். வெளிப்படையாக இருங்க, அதே மாதிரி எம்டியாக இருங்க. மேலே ரொம்ப போட்டு அழுத்திக்காதீங்க, கீழே மனசுக்குள்ளே எதையும் போட்டு குப்பைகளாக சேர்க்காதீங்க. சந்தோஷமாக சிரிங்க. வரதை வரட்டும், போகிறது போகட்டும், போனதை போகட்டும் போடா அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருக்கணும். எதையும் சேர்த்து வைக்கக்கூடாது. சேர்த்து வைக்கக்கூடிய ஒரே விஷயம் நல்ல உறவுகளை. துரைத்து வர்றதுன்னா நிறைய துன்பங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். மனம் முழுக்க நிம்மதியை சேர்த்து வைங்க. வாய் நிறைய சிரிப்பை சேர்த்து வைங்க. கண்கள் முழுக்க ஆனந்தமான ஒரு பார்வை, மகிழ்ச்சியான ஒரு பார்வையை உண்டு பண்ணுங்க. முகம் மலர சிரிங்க. அடுத்தவங்க நம்மளுடைய சிரிப்பு கூட அவங்களுக்கு ஒரு மருந்தாக இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய சிரிப்பை மையப்படுத்துங்க. யாரையும் கொச்சப்படுத்திடாதீங்க. யாரையும் நம்ம கொச்சப்படுத்தி வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. யாராலையும் நம்ம வாழணும்னு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்களுடைய உழைப்பு இருக்கும், நம்ம வாழ்க்கைக்கு நம்மளுடைய உழைப்பு இருக்கும். அதுதான், அவ்வளோதான ஒழிய அடுத்தவங்க உழைப்பில் வாழ்கிறதும் தப்பு, நம்ம வாழ்க்கையை அவங்க வாழ்கிறதும் தப்பு இல்லையா? அவங்கவுங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்களுக்கான பசி உண்டு, தூக்கம் உண்டு, துக்கம் உண்டு, எல்லாம் உண்டு இல்லையா? அதெல்லாம் அவங்கவுங்க தான் அதை சம்பாரிச்சுக்கணும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையை நகர்த்தணும். அப்போ தான் மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புலேயே இருந்து இருந்து மன கலக்கத்தோடயே இருப்பாங்க, இறுக்கத்தோடயே இருப்பாங்க. இது அப்படி இருந்தோம்னா வாழ்நாள் சீக்கிரம் போட்டுன்னு போயிடும். நம்ம எப்படி நீண்ட கால வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது. சில விஷயங்களை கழித்து விட்டால் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா வரும் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, கிடைக்கும் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. வந்தால் மழை போனால் மயிறு அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். ஐயோ ஐயோ இது கிடைக்கலையா, அது கிடைக்கலையா, அப்பா ஐயோ அப்படின்ட்டு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா மன துயரங்களோடும் கலக்கங்களோடும் கஷ்டங்களோடும் அப்படி தான் இருக்கும். அப்போ இன்பங்கள் ஓரமாக தான் ஒதுங்கி போயிடும். அப்போ இன்பமே எப்போவாவது தான் நமக்கு வருது. அப்படியேப்பட்ட இன்பத்தை விட்டு விட்டு நம்ம துன்பத்தையே தூக்கி சுமந்துக்கிட்டு இருந்தோம்னா எவ்வளோ பெரிய வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டியது இருக்குது. அத்தனை வாழ்க்கையில் துன்பங்களை மட்டுமே அடுக்கிக்கிட்டு இருந்தோம்னா துன்பங்கள் ஒரு கல் தான் இருக்கும் நமக்கு. அந்த ஒரு கல் கூட காணாமல் போயிடும்.
அப்போ துன்பம் என்னும் பெரிய பாறாங்கல்லை ஒரு இன்பம் என்னும் ஒளியை கொண்டு செதுக்கினால் அழகான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் சொல்லிக்கொண்டு எல்லோருமே சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.